நான் அனி மேடம், இன்னைக்கு என்ன வீடியோ?
வணக்கம். ஸோ நம்ம நிறைய கோயிலுக்கு ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கோம். கோயில் வீடியோஸ் நிறைய போடுறோம். ஸோ ஊடால அந்த பிசிஓடி ப்ராப்ளத்துக்காண்டி இந்த இலந்த இலை கசாயம் ஒரு வீடியோ போட்டோம்.
ஓகே
ஸோ அதில் நிறைய கேள்விகள் வந்திருக்கு.
ஓகே
நம்ம இன்பாக்ஸில் நிறைய பதில் அமுச்சுக்கிட்டே தான் இருக்கிறோம்.
ம் ம்
பட் இருந்தாலும் சில பேர் கேள்வி கேட்கறதுக்கு கூச்சப்படுவாங்கல்ல. ஸோ என்னென்ன கேள்வி நம்மளுக்கு வந்திருக்கு, அதுக்கு எப்படியெல்லாம் நம்ம சொல்யூஷன் சொல்லலான்றதான் இந்த ஒரு வீடியோ மேக் பண்ணுறோம்.
Okay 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 okay.
So கேள்வி நீங்கள் கேளுங்க, அதுக்குரிய பதிலை நான் சொல்கிறேன்.
ஆமாம், நானும் நிறைய கமெண்ட் நான் பார்த்ததுனால என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னு எனக்கு ஓரளவு தெரியும்.
ம் ஆ
நான் கேள்வி மட்டும் சொல்கிறேன்.
ஆ
ஆக்சுவலாக பிசிஓடி இருக்கிற மாதிரி பிசிஓஎஸ், ஹார்மோன் இன்பேலன்ஸ், இந்த ரெண்டு பிரச்சனை இருக்கவங்க இதை குடிக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க.
ம் தாராளமாக குடிக்கலாம்.
ஓகே.
இது பிசிஓடிக்கு, P C O S, hormone imbalance, egg form, egg வந்து எனக்கு சரியாக வளரல, இதுக்கு அதுக்குன்னு இல்லை. முன்னாடி பாட்டி காலத்து வைத்தியம் என்னன்னா, ஒரு மூணு விஷயம் அந்த கர்ப்பப்பைக்காண்டி ஒதுக்கியிருப்பாங்க. கர்ப்பப்பை சரியாகணும்னா இலந்த இலை, இன்னொன்று கலச்சிக்காய், இன்னொன்று கல்யாண முருங்கை. இந்த மூணு விஷயத்த குடிச்சா சரியாகுன்றது அந்த காலத்து பாட்டி வைத்தியம்.
ம் ம் ம்
இதுல வந்து கர்ப்பப்பைக்குள்ள இதுக்கு அதுக்கு நம்ம பிரிக்கல.
ஓகே. ஆமாம், நிறைய பிரச்சனை இப்போ சொல்கிறாங்க.
ம்
பிசிஓடி, பிசிஓஎஸ், ஹார்மோன் இன்பேலன்ஸு, கர்ப்பப்பை வீக்கம், கருக்குழாய் அடைப்பு, கர்ப்பப்பையில் வந்து சதம் வளர்ந்துருக்கிறது.
ம்
ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அப்போ இது எல்லாமே ஒரே பிரச்சனையாக பார்க்கலாம்.
ஆமா, அந்த காலத்துல இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே சொல்யூஷன் தான்.
கருப்பை பிரச்சனை.
ஸோ குழந்தை பிறக்கல, நாள் சரியா பீரியட்ஸ் ஆகலைன்னா இளந்தலை அரைச்சு குடி, சரியா வந்துடும்.
Okay okay.
அப்
ஸோ மெடிக்கல் டேர்ம் வேறு வேறையாக இருந்தாலும் கை வைத்தியத்தை பொறுத்தளவுக்கு அது கர்ப்பப்பை பிரச்சனை.
ம் ஆமா, இதுதான் இப்ப சித்த வைத்தியத்திலையும் கொடுக்குறாங்க.
Okay okay okay.
நீங்க பிசிஓடின்னு போனீங்கன்னா இந்த விஷயத்தை தான் கொடுக்குறாங்க. பட் நம்ம கிட்ட அது பெருசா சொல்ல மாட்டாங்க.
ம் ம் ம்.
ஆஹ் இதுதான் பாட்டி வைத்தியம்னா இதுதான்.
ஓகே. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து பீரியட்ஸே ஆகாமல் இருக்குது.
ம்
எங்களுக்கு டேப்லெட் போட்டால் தான் பீரியட்ஸ் வருது. எனக்கு பீரியட்ஸ் வந்து மூணு மாதம் ஆச்சு, ஆறு மாதம் ஆச்சு, ஒரு வருஷம் ஆச்சு. நான் ஏஜ் அட்டன் பண்ணலை, அட்டன் பண்ணப்போ ஒரு ரெண்டு மாதம் வந்துச்சு, அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் பீரியட்ஸே வரல அப்படின்னு சுத்தமாக வரலேன்னு ஒரு எக்ஸ்ட்ரீம் இருக்குது.
ஆமா.
அதே மாதிரி எனக்கு வந்து கரெக்டாக பீரியட்ஸ் வந்துடுது, ஆனால் எனக்கு பிளட் ஃப்ளோ வந்து பீரியட்ஸ் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்கும் இருக்குது. இதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு சொல்யூஷன் இருக்கா அப்படின்னு அப்நார்மலான ஒரு எக்ஸ்ட்ரீம் இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரே மாதத்தில் ரெண்டு தடவை பீரியட்ஸ் ஆகிறவங்களா இருக்காங்களாம்.
ம்
ஸோ அவங்க இது சாப்பிட்லாமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ம் சொல்லு.
ஸோ இந்த பீரியட்ஸே வரலேன்றது ஒரு எக்ஸ்ட்ரீம்னா, பீரியட்ஸ் வர்றது ஒரு ஓயாமல் வர்றது ஒரு எக்ஸ்ட்ரீம்.
அப்நார்மலாக இருக்கிறது.
ஆமாம். ஸோ இது ரெண்டுக்குமே பேலன்ஸ் பண்ணுறதா இந்த மருந்து. ஸோ நம்மளோட சைக்கிளை வந்து கரெக்டாக நல் நம்ம மிஷினை கரெக்டாக வேலை பார்க்க வைக்கிற ஒரு மருந்துன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே ஓகே. ஸோ பீரியட்ஸ் வரல அப்படின்னா அது கரெக்ட் டைமுக்கு வர வைக்கும்.
ம்.
பீரியட்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னா அதை கரெக்டாக கண்ட்ரோல் கொண்டு வந்துடும்.
ஆமாம்,
ஓகே, அப்போ இந்த இந்த பிரச்சனை இருக்கவங்களும் இதை எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக.
இந்த பிசிஓடி, பிசிஎஸ், க க கருப்பையில் சதை வளர்றது, இது எல்லாமே கர்ப்பப்பையில் உள்ள ஒரு பிரச்சனை.
ஆமாம்.
இது தனி அது தனியெல்லாம் இல்லை, கர்ப்பப்பையில் உள்ள ஒரு பிரச்சனை.
ம்.
இந்த கர்ப்பப்பையில் இருக்க எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வை கொடுத்து கருமுட்டையை வளர்ச்சி அடைய செய்கிறது தான் இந்த இழந்த இலையோட மெயின் தாட்டு.
ஆமாம்.
அதுக்காக நான் இந்த பிரச்சனை எனக்கு இருக்குது, இதுக்கு நான் குடிக்கலாமா அப்படின்றதெல்லாம் இல்லை. ஆ இன்னொரு கேள்வி. ஸோ இந்த தைராய்டு பிரச்சனை இருக்கவங்க அவங்க காலையில் முதல் முதல்ல அந்த வெறும் வயிற்றுல அந்த மாத்திரை தான் போடுவாங்க.
ம். ஆமாம்
இப்போ பிசிஓடி பிரச்சனை, அதாவது கர்ப்பப்பை பிரச்சனை உள்ளவங்களுக்கு தைராய்டு பிரச்சனை இருக்குது.
ஆமாம்.
இப்போ தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்க அந்த மாத்திரை போடும்போது இதை குடிக்கலாமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்குறாங்க.
குடிக்கலாம்,
அப்படி இப்போ இப்போ குடிக்கலாம் அப்படின்னா நான் இப்போ மாத்திரை முதல்ல போடுறதா இல்லைனா கஷாயம் முதல் குடிக்கிறதா?
குடிக்கலாம். ஆக்சுவலி தைராய்டு மாத்திரை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு தண்ணி கூட குடிக்கக்கூடாது, மாத்திரை தான் ஃபஸ்ட்டு போடணும்னு சொல்லுவாங்க.
ஓகே, அப்போ ஃபஸ்ட்டு தைராய்டு மாத்திரை தான் போடணும்.
மாத்திரை போட்டுட்டு
அப்போ தைராய்டு மாத்திரை போட்டு எவ்வளோ டைம் டியூரேஷனுக்கு அப்புறம் நான் இந்த
ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து நீங்கள் இந்த மருந்து குடிச்சிக்கலாம்.
ஓகே ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து நான் இதை எடுத்துக்கலாம்.
ம் ம்.
இப்போ அந்த தைராய்டு பிரச்சனை உள்ளவங்களுமே இந்த பத்திய சா சாப்பாடு தான் சாப்பிடணும்.
ஆமாம், அந்த பத்திய சாப்பாடு தான் சாப்பிடணும். ரெண்டு மூணு பேர் தைராய்டுக்கும் மருந்து சொல்லுங்கக்கான்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
இல்லை, அது நம்ம என்னன்றதை கொஞ்சம் அடுத்து நம்ம வீடியோவில் நம்ம அதை பார்ப்போம்.
ம்
ஆக்சுவலாக இப்போ தைராய்டு உள்ளவங்க அந்த டேப்லெட் போட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து இந்த கஷாயம் குடிக்கலாம்.
ம்.
அவங்களும் இந்த மூணு நாள் பத்தியே இருந்து ஆகணும். ஓகேவா?
ஆமாம், கண்டிப்பாக.
ஆக்சுவலாக இந்த இந்த ஒரு கேள்வி இருக்குது. ஆக்சுவலாக ஒரு சிலருக்கு பீரியட்ஸ் ஆகிற டேட் தெரியும், இல்லை அவங்க பீரியட்ஸ் ஆயிடுவாங்க அப்படின்றப்ப நம்ம அந்த பீரியட்ஸ் ஆனால் ரெண்டாவது நாள் அந்த மருந்து நம்ம சாப்பிட சொல்கிறோம்.
ஆ. ம்
ஓகேவா? இப்போ பீரியட்ஸே வராதவங்களுக்கு நான் எப்போ இந்த மருந்து எடுத்துக்கிறது, எனக்கு பீரியட்ஸ் ஆகிற டேட் எனக்கு தெரியாது, அப்போ செகண்ட் டே நீங்கள் குடிக்க சொல்கிறீங்க, எனக்கு பீரியட்ஸே வராதே.
ம். அவங்க வந்து இலந்தலை எப்போ கிடைக்குதோ அடுத்த நாள் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிடு டேட் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஸோ அவங்களா ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணி குடிக்க ஆரம்பிக்கலாம். குடிக்க ஆரம்பிச்சுட்டு அவங்க எத்தனை நாள் குடிக்கணும்?
அவங்க ஒரு ஆறு நாள் குடிக்கணும். அந்த ஆறு நாள் இந்த பத்தியம் இருக்கணும்.
ஓகே ஓகே ஓகே. அதாவது பீரியட்ஸே வராதவங்க ஒரு ஆறு நாள் வரைக்கும் குடிக்கலாம்.
ஆமாம்.
சப்போஸ் இப்போ ஃபஸ்ட்டு மந்த் அவங்க குடிக்கிறாங்க, அவங்களுக்கு பீரியட்ஸு வரலை, ஸோ பீரியட்ஸ் வர்றதுக்கான சிம்டம்ஸும் தெரியல.
ம் ம் ம்.
இப்போ அதை அவங்க அப்படியே ட்ரா பண்ணிடலாமா, இல்லை ஒரு three to four months try பண்ணலாமா?
இது உடனே சொல்யூஷன் கிடையாது.
ஆமாம், நமக்கு இருக்க பிரச்சனை வந்து ரொம்ப காலமாக இருக்கிறது, நம்ம நம்ம ரொம்ப மாதம் கழிச்சு தான் அதை நம்ம வந்து கண்டுபிடிச்சிருப்போம். இருந்தாலும் ஒரு மருந்து சாப்பிட்றோம் அப்படின்னா உடனே தீர்வு கிடைக்குமா அப்படின்றதான் எல்லாரோட எதிர்பார்ப்பு இருக்குது. அப்போ நான் இந்த ஒரு மாதம் சாப்பிட்டேன், எனக்கு வந்து பீரியட்ஸே வரல, நான் இதை ஸ்டாப் பண்ணிடலாமா அப்படின்ற கேள்வி வரும் இல்லையா?
ஆமாம், ஆக்சுவலி ஒரே டை ஒரே நாளில் தீர்வு கிடைக்காது. ஒரே டயத்தில் மருந்து நீங்கள் மருந்து குடிச்சு ஒரே நாளில் உங்களுக்கு தீர்வு கிடைச்சா அது மருந்தே கிடையாது.
Okay okay okay.
So நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்மளோட பாடியில் அது செட் ஆகி பாடி அக்செப்ட் ஆ ம் அக்செப்ட் ஆகணும்.
முதல் நம்ம மருந்து அந்த நம்ம உடம்புக்கு வந்து ஏற்றுக்கணும்.
ஸோ இப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்மளுக்கு வந்து அந்த ஒரு சொல்யூஷன் கிடைக்கும்.
ஓகே ஓகே,
உடனே கிடைக்கிறதுக்கு பேர் தீர்வு கிடையாது, அது தற்காலிக தீர்வுன்னு தான் சொல்லுவாங்க.
சரி, ஓகே. அப்போ இவங்க வந்து ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி குடிக்க ஆரம்பிக்கிறாங்க, கண்டினியூவாக ஒரு ஆறு நாள் குடிக்கிறாங்க, அந்த மந்த் பீரியட்ஸ் வரல. அதுக்கு அடுத்த மந்த் வந்து எந்த டேட்டில் குடிக்க ஆரம்பிச்சாங்களோ அந்த டேட்டில் குடிக்கணும்.
ஆமாம்
ஸோ அந்த டேட்டில் குடிச்சிட்டு கண்டினியூவாக ஒரு ஃபோர் டு சிக்ஸ் மந்த் அவங்க குடித்தாங்க அப்படின்னா பெட்டர் ரிசல்ட் இருக்கும்.
ஆமாம்.
ஓகே, இதில் என்னென்னா இப்போ நமக்கு வந்து பக்கத்தில் இலந்த இலை கிடைக்குது, நம்ம அதை அவைலபிள் பண்ணுறோம், எடுத்துடுறோம்.
ம் ம்
எடுத்துட்டு நீங்கள் சொன்ன மாதிரி பத்து இலந்த இலை, ரெண்டு வெள்ளைப்பூண்டு, பத்து மிளகு வச்சு தண்ணி படாமல் அம்மியில் அரைச்சி மோர்லேயோ இல்லை பழைய சோறு அந்த தண்ணியிலையோ நம்ம கரைச்சி குடிச்சிடுறோம். மூணு நாள் குடிக்கிறோம்.
ஆமாம்.
ஓகேவா? ஸோ இதில் ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் இலந்த மரமே இருக்காது.
ம் ம்
ஒரு சிலர் தமிழ்நாட்டிலேருந்து வேலை நிமித்தமாக வெளியூரில் போயிருப்பாங்க, பெங்களூரில், ஹைதராபாத்தில், ஏன் ஈவன் டெல்லியிலேருந்து கூட நமக்கு மெசேஜ் பண்ணியிருக்காங்க.
ம் ம் ம்
ஸோ அவங்கெல்லாம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, எங்களுக்கு இலந்த இலை இருந்தால் எங்களுக்கு பறித்து அனுப்பி விடுங்க அப்படின்றாங்க. அப்படி அனுப்பி விடுறது பாசிபிளா?
ஸோ இளந் இலந்தலை எடுத்துட்டு வந்து காலையில் வச்சு சாயந்தரம் பார்த்தாலே காஞ்சிரும், ஒரு மாதிரி சுருங்கிடும்.
ஓகே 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 ஓகே.
இதை நம்ம அப்படியே எடுத்து அமிச்சோம்னாலும் உங்களுக்கு எப்படின்னா ஒரு மாதிரி அழுகி போயிடும். டூ டேஸ் த்ரீ டேஸ்ன்றப்ப இல்லை பிரயோஜனம் இல்லாமல் போயிடும்.
ம் ம் ம். ஸோ அனுப்பியும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். ஓகே.
ஸோ நம்ம அதை காய வச்சு அனுப்பிச்சு அவங்க அதை பொடி பண்ணி பொடியாக தான் யூஸ் பண்ண முடியும். ஸோ அம்மியில் அரைப்படாது, மிக்சிலையும் அரைப்படாது.
ஓ ஓ ஓ. ஸோ அவங்களுக்கு தெரிஞ்சு இங்கே யாராவது கிராமத்தில் இருந்தாங்கன்னா அதை இலையை வந்து நிழல் காய்ச்சலாக காய வச்சு அதை அப்படியே அனுப்புனாங்கன்னா அவங்க பொடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம், பொடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம்.
அப்படி இல்லைன்னா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும் இல்லையா?
ஆமாம், நாட்டு மருந்து கடையில் இந்த பொடி கிடைக்கும், இல்லை ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது.
இலந்த இலை பொடி கிடைக்கும்.
so அதுக்குரிய ப்ராசஸ் வேறு.
Okay okay okay. ஓ, அப்போ இலந்த இலை அரைச்சி குடிக்கிறதுக்கான ப்ராசஸ் வேற, இலந்த பொடிக்கு ப்ராசஸ் வேறயா?
ஆமாம். ம் ஆமாம்.
அப்போ அந்த இலந்த பொடி எப்படி குடிக்கிறது?
ஸோ இலந்த இலை பொடி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, ரெண்டு கிளாஸ் தண்ணி, ஒரு பத்து சீரகம், அஞ்சு மிளகு, ரெண்டு பல்லு பூண்டு.
ஓகே. ம்.
இது எல்லாமே இந்த மிளகு சீரகம் பூண்டை மட்டும் தட்டிக்கோங்க.
ஓகே.
தட்டிட்டு தண்ணியில் நல்லா கொதிக்க விடணும்.
ஓ, ரெண்டு டம்ளர் தண்ணி.
தண்ணியில் ஒரு டம்ளர் வர வரைக்கும் இந்த நாளையுமே கொதிக்க விட்டு அதை வெது வெதுன்ற சூடில் குடிக்கணும். இது வந்து பதினஞ்சு நாள் குடிக்கணும்.
ஓகே.
ஓ! இலந்த இலை அரைச்சி குடிக்கிறது மூணு டு நாலு நாள் குடித்தா போதும்.
ஆ
இது இலந்த இலை பொடின்றது பதினஞ்சு நாள் வரைக்கும் குடிக்க வேண்டியது.
பதினஞ்சு நாள் குடிக்கணும். இதுக்கு பத்தியம் பெருசாக தேவையில்லை. நான்வெஜ் மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க.
ஓ! நான்வெஜ் எடுக்காமல் இருக்கணும்.
ஆமாம்.
இலந்த இலைக்கு மாதிரி உப்பு புளிக்காரம் சுத்தமாக எடுக்க தேவையில்லை. ஒரு பாதி அளவு போட்டால் கூட போதும்.
ஆ அந்த இலந்த இலை சா குடிக்கிற கஷாயம் குடிக்கிறவங்க பத்தியம் எப்படி இருக்கணும்னு நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்கீங்க.
ஆமாம், ஆக்சுவலாக என்ன சாப்பிட்றது வைக்கிறது இது இது பெரிய கேள்வியாக இருக்குது.
ஆமாம், பத்திய சாப்பாடு இதை மெயினாக சொல்லணும் நான்.
ஆ
ஆக்சுவலி பத்திய சாப்பாடுனா உப்பு புளி காரம் சேர்க்கக்கூடாது.
ஓகே.
அப்போ உப்பு புளி காரம் சேர்க்கக்கூடாது, நான் இனிப்பு மட்டும் எனக்கு பிடிக்காது அப்படின்றாங்க, சுகர் இருக்க அப்படின்றாங்க.
ஒரு சிலருக்கு வந்து சுகர் ப்ராப்ளம் இருக்கும்.
ஸோ அவங்க என்னென்னா தயிர், புளிக்காத தயிர் சாதம் இல்லை கஞ்சி வச்சு குடிங்க. வெஜிடபிள் அரை வேக்காடை வச்சு லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. நான் அரை உப்பு, ரொம்ப உப்பு போடாமல் அரை உப்பு. ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க.
அத அதாவது இனிப்பு வகையான உணவு எடுக்க முடியாதவங்க எடுக்க முடியாதவங்க இந்த மாதிரி காய்கறி வந்து நம்ம வேக வச்சு அதில் அரை உப்பு போட்டு சாப்பிட்லாம்.
ம் சாப்பிட்லாம்.
பழங்கள் சாப்பிட்லாம்.
பழங்கள் சாப்பிட்லாம். கொய்யாப்பழம், ஆப்பிள், மாதுளை, மாதுளைலாம் மஸ்ட்டு எடுத்துக்கலாம்.
Okay okay okay.
so புளிக்காத அந்த ஆரஞ்சு, கிரேப்ஸ் இது மட்டும் எடுத்துக்காதீங்க.
ம் ம் ம்.
மித்த நார்மல் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. இல்லை நாங்கள் எங்களுக்கு இனிப்பு பிடிக்கும் அப்படின்னா கல்கண்டு சாதம், சக்கரை பொங்கல், பால் பாயாசம், அவல் பாயாசம்.
ஏன் பா சிம்பிளாக சாப்பாட்டில் உப்பு போடாமல் ஆக்கி இது பண்ணிட்டு பால் ஊற்றி ச சர்க்கரை போட்டே சாப்பிட்லாம். பால் சோறே சாப்பிட்லாம்.
ஆமாம், அதான் அந்த மாதிரி கூட சாப்பிட்டுக்கலாம். ஸோ இதுதான் இந்த பத்தியத்துக்கு. அதுவும் அந்த மருந்து குடிக்கிற அந்த மூணு நாள்
ரொம்ப முக்கியம், நான்வெஜ் எடுத்துக்க கூடாது.
நான்வெஜ் எடுத்துக்கூட ஒரு ஆஃப்டர் டூ டேஸ் கழித்து எடுத்துக்கோங்க. அந்த மருந்து
ஸோ மருந்து அந்த மூணு நாள் குடிச்சு முடிச்சு ஒரு ரெண்டு நாள் கழித்து நம்ம நான்வெஜ் எடுத்துக்கலாம்.
நான்வெஜ் எடுத்துக்கலாம். ம்
ஸோ இது வந்து நம்ம இழந்த இலைக்கு.
ஆமாம்.
இழந்த இலை பொடி குடிக்கிறவங்க
இது வந்து நான்வெஜ் மட்டும் எடுத்துக்காதீங்க. ஸோ இந்த உப்பு புளிக்காரம் அரைது எடுத்துக்கோங்க.
ஓகே ஓகே சுத்தமாக எடுக்காம எடுக்காம
எடுக்காமல் இருக்க முடியாது. பதினஞ்சு நாள் கண்டினியூஸாக நம்ம வெறும் கஞ்சி வச்சு குடிக்க முடியாதுல்ல. ஸோ காய்கறி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க.
ஓகே ஓகே.
எல்லாத்துலேயும் கொஞ்சம் எல்லாத்துலேயும் கம்மி பண்ணிக்கோங்க.
ம் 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 ம். இதை இதில் இன்னொரு கேள்வி இருக்குது.
அந்த மாதிரி சொல்லுங்கள்.
இழந்த இலைன்னா என்னன்னே தெரியாமல் இருக்கு.
ஸோ அதை நான் வீடியோவில் காட்டுறேன். ஸோ இதுதான் அந்த இலந்த இலை.
ஓகே.
ஸோ பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இப்போ சீசன்றனால பூ பூத்துருக்கு, நிறையா முள் இருக்கும். ஸோ முள் குத்தும், பார்த்து தான் நம்ம எடுக்கணும்.
ம்
இதில் வந்துட்டு இந்த இந்த பக்கம் இப்படி ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும், இலைக்கு பின்னாடி ஒரு கலராக இருக்கும்.
Okay okay okay.
So இந்த
எல்லா இடத்துலையும் முள் இருக்குது.
ஆமாம், இந்த இங்கே சுற்றி எத்தனை மரம் இருக்குது பாருங்க. அந்த ஒரு மரம், அந்த ஒரு மரம்,
ஆ ஸோ சின்ன சின்ன செடியாக கூட நிறைய இருக்குது.
சின் ஆமாம், அந்த கீழே இருக்குது பாருங்க,
ஆ இந்த இருக்குது.
இந்த இருக்கு அந்த அந்த பெரிய மரம் அது.
ஓகே, இது மாதிரி நிறைய வந்து நம்ம வீட்டை சுற்றி இருக்குது.
ஒரு நாற்பது செடி இருக்கு, நாற்பது மரம் இருக்கு.
ம் ம் ம்.
ஸோ இப்போ நமக்கு இங்கே பாருங்க, சீசன்ன்றால காய வச்சிருச்சு.
ஆமாம்.
இந்தா.
ஏய்.
ஓகே.
எங்கள் வீட்டை சுற்றி ஒரு நாற்பது மரமாவது இருக்குது.
ம் ஏன்னா நம்ம கொஞ்சம் மதுரைக்கு அவுட்டரில் ஏர்போர்ட்டுக்கு பேக் சைடில் இருக்கிறதுனால இது ஒரு கிராமம் மாதிரி தான்.
அவுட்டரில். ஸோ நீங்கள் வேணும்னா கொஞ்சம் மதுரைக்குள்ளே இருக்கிறவங்க இந்த பக்கம் வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. இன்னொரு விஷயம், நான் மதுரையில் எங்கே பார்த்தாலும் இல்லை வேறு எந்த ஊருக்கு போகிறப்ப இதை பார்க்குறேனோ அந்த இடத்துல நான் ஏரியாவையும் அந்த லேண்ட்மார்க்கை மென்ஷன் பண்ணி உங்களுக்கு வீடியோ கண்டிப்பாக போடுறேன் நான்.
ஸோ அது பக்கத்தில் இருக்கவங்களுக்கு அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக.
யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே, நல்லது நினைப்போம்.
நல்லதே நடக்கும்.
நன்றி.
வணக்கம்.